ஸோ maheswaran உங்க பேர் இல்லையா?
எஸ். ஆமாங்க சார்.
ரைட் சார். maheswaran, எந்த ஊர் நீங்க?
நான் இங்க பொள்ளாச்சி பக்கம் சார். கோயம்புத்தூர் பொள்ளாச்சி கிணத்துக்கடவு சைடுங்க.
கிணத்துக்கடவு.
நேட்டிவ் நேட்டிவ் பார்த்தீங்கன்னா yes sir.
குட் குட், நல்ல ஏரியா. நான் படிச்சது சைனிக் ஸ்கூல் அமராவதி நகர், அங்கே உடுமல்பேட்டில்.
Okay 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 sir.
okay, அப்படிங்கிறப்போ அந்த ஏரியா கொஞ்சம் பழக்கம், போக்குவரத்துல பயணம் பண்ணும்போது பழக்கம்.
Oh okay okay okay. நானும் உங்களை மீட் பண்ணி பேசணுன்ட்டு ரொம்ப ஆர்வமா இருந்தேன் சார். ப்ரீவியஸா உங்க ஸ்டூடெண்ட் வீடியோலாம் பார்க்கும்போது இப்போ நம்ம லைவ்ல வருவோமா அப்படிங்க கூட லைவ் சேட் பண்ணுவோமாங்கிறது ஒரு டவுட்டா இருந்ததுங்க. இப்போ அது சாட்டிஸ்ஃபை ஆயிடுச்சு.
இப்போ இந்த லைவ் வருவோம் அப்படிங்கறது வந்து எதனால உங்களுக்கு அவ்வளவு பெரிய சந்தேகமா இருக்கு?
லைவ் இல்ல, ஃபர்ஸ்ட் நான் உங்களோட மென்டர்ஷிப் எடுத்துட்டு அப்புறம் உங்க எல்லாம் உங்களுடைய அந்த அசஸ்மெண்ட்டை பாஸ் பண்ணிட்டு அப்புறம் உங்களுக்கு கூட லைவ் பண்ணுவோம்னு நான் நினைச்சு பார்க்கல. இது மாதிரி இப்போவே உங்க கூட லைவ் சேட் பண்ணுவோன்ட்டு நான் நினைச்சே பார்க்கலங்க சார். அது
லைவ் சேட் பண்ணணுங்கிறதே நினைச்சு பார்க்க முடியலங்கிறீங்களா?
ஆமா சார்.
அதுல என்னங்க இருக்க போகுது? நேரம் காலம் எல்லாத்துக்கும் ஒண்ணுதானே, அதுல என்ன இருக்க போகுது?
ஆமா சார். ஆமா சார். இது சடனா இது ஆனது. உங்க லைவ் வீடியோ பார்க்கும்போது சரி உங்ககிட்ட அந்த நாலேஜை எடுக்கும்போது உங்களோட சர்டிபிகேட் கிடைச்சதுன்னா ரொம்ப நல்லா இருந்ததுன்னு பார்த்தேன் சார். உங்களோட ஸ்டூடெண்ட்னு நான் சொல்லிக்கிறதுக்கு கொஞ்சம் இதா இருந்ததுங்க, பெட்டரா இருந்தது. ஸோ லைவ் பார்க்கும்போது உங்க அசஸ்மெண்ட்டும் நீங்க கொடுத்துட்டீங்க. அதே போல அது அசஸ்மெண்ட்டும் நான் அப்படியே கிளியர் பண்ணிட்டு சர்டிபிகேட் வாங்கங்காட்டி அதுவும் ஒரு ரொம்ப ஹாப்பியா இருக்குங்க சார்.
இருக்கு இல்ல?
ஹாப்பியா.
ஓகே, சந்தோஷமா இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா, டிஜிட்டல் மார்க்கெட்டிங் அப்படிங்கிற ஒரு கோர்ஸ் வந்து 1,80,000 ரூபா, 1,40,000 ரூபா, அப்புறம் 60,000 ரூபா, அப்புறம் 40,000 ரூபா, அப்புறம் 5,000 ரூபாய்க்கு கொடுக்குற இன்ஸ்டிடியூட்டும் இருக்கு, 30,000 ரூபாய்க்கு கொடுக்குற இன்ஸ்டிடியூட்டும் இருக்கு.
Yes sir. Yes sir. Yes sir.
அப்படிங்கிறப்போ ஏன் இவ்வளவு காசு கொடுத்து ஒரு சில இன்ஸ்டிடியூட் சொல்லி கொடுக்குறாங்க, ஏன் ஒரு சில இன்ஸ்டிடியூட் வந்து 5,000 ரூபாய் வாங்குறாங்கிற சந்தேகம் நிறைய பேர்த்துக்கு இருக்கு.
Yes sir. எனக்கு தெரிஞ்சு கோயம்புத்தூர்ல ஒரு ஃபேமஸான ஒரு காலேஜ்ல 3 lakh வரைக்கும் கேட்டாங்க.
ஆக்சுவலாக நம்ம வீடியோ ஆடியோ கிளியரா இருக்கு, பட் வீடியோ ஸ்ட்ரக் ஆகிற மாதிரி தெரியுது மேபி.
Okay okay.
So உங்களுடைய இன்டர்நெட் வந்து ஓகே.
இது நெட்வொர்க்.
ஸோ எப்பவுமே உங்களுக்கு நெட்வொர்க் இப்படி தான் இருக்குமா?
ஆமா சார், இங்க ரிமோட் இந்த வில்லேஜ்ங்காட்டி ஒரு இதா இருக்குங்க சார்.
ஓகே ஓகே. ஏன்னா நானும் ரிமோட் ஏரியா தான், பட் எனக்கு ஜியோ நல்லா ஒர்க் ஆகுது.
இது ஏர்டெல் சார்.
ஏர்டெல் அப்போ கொஞ்சம் சந்தேகம் தான். பரவாயில்ல, என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு தேவை கண்டென்ட் தான். ஸோ அது தப்பு கிடையாது. Okay, that's really great. நீங்க digital marketing course படிக்கணும்னு ஏன் முடிவு பண்ணீங்க, என்ன காரணம்?
நான் காலேஜ் நான் பார்த்தீங்கன்னா பிஎஸ்சி வந்து ஐடி பண்ணேன் சார், இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி.
சரிங்க.
அதுக்கப்புறம் எம்பிஏ பண்ணேன் சார், ஹெச்ஆர் அண்ட் மார்க்கெட்டிங், கோயம்புத்தூர் ஹிந்துஸ்தான்ல பண்ணேன் சார்.
ம்.
அதுக்கப்புறம் நான் பார்த்தீங்கன்னா ட்ரெடிஷ்னல் மார்க்கெட்டிங்ல தான் போனேன். ஃபினான்ஸ்ல ஒர்க் பண்ணியிருக்கேன். அதே போல சிட்கோ இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்ல ஒர்க் பண்ணியிருக்கேன் சார். எல்லாம் மார்க்கெட்டிங் ரிலேட்டட் தான்.
சரி.
ரொம்பவுமே டிராவலிங் இருக்குங்க. சொல்லப்போனா நான் ஒரு பைக் ஸ்டார்ட் பண்ணி 8 o'clock start பண்ணா 8 o'clock off பண்ற மாதிரி எல்லாம் எனக்கு அந்த இது இருந்தது சார்.
சரி.
டிராவலிங்லயே இருந்தது. அப்போ எனக்கு ப்ரீவியஸா காலேஜ் பண்ணும்போதே இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கிற ஒரு ஃபீல்டு இருக்குங்கிறது தெரிஞ்சது சார். பட் ஆனா எப்படி வரணும்னு தெரியல. இது இந்த நான் போன ஜாப் பார்த்தீங்கன்னா எல்லாமே டிராவலிங் ரிலேட்டடான இருக்கும். சிட்கோல பார்த்தீங்கன்னா கீழே இறங்கி வேலை செய்யற மாதிரியே இருக்கும். அது எனக்கு அந்த ஜாப் எனக்கு பிடிக்கல சார். ரெண்டாவது இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங் வந்து ஏஜென்சி ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு ஒரு ஐடியால வந்தேன் சார். எம்பிஏ பண்ணும்போதே ஒரு பிசினஸ் பண்ணணும்னு தான் எம்பிஏவே போனேன். பட் ஆனா பிசினஸ்ங்கிற இது போல சார். முடிச்சதுக்கு அப்புறம் ஜாப் தான் போயிட்டு இருந்தேன். ஸோ அதனால இதை வந்து இந்த கேரியரை வந்து நம்ம அடாப்ட் பண்ணிக்கிட்டு இதன் மூலியமா நம்ம க்ரோ ஆகலான்ட்டு தான் சார் இதை சூஸ் பண்ணேன். ஒயிட் காலர் ஜாபா இருக்கும்ட்டு சூஸ் பண்ணேன் சார்.
Digital marketing படிச்சீங்கன்னா ஒயிட் கலர் ஜாப் கிடைக்கும் அப்படிங்கிறதுனால சூஸ் பண்ணீங்க.
Yes sir.
சிறப்பு, நல்ல ஒரு முடிவு தான். குட். இப்போ இந்த 25,000 ருபீஸ் நான் கொடுக்குறேன், அது உங்களுக்கு தெரியுமா?
தெரியும் சார், தெரியும். நம்ம உங்களோட வீடியோ
5,000 ருபீஸ்க்கு WhatsAppல ஒன்று சொல்லி கொடுக்குறேன், அது தெரியுமா?
அது தெரியும் சார், அதுவும் தெரியும். நான் இந்த
499 ருபீஸ் வந்து நான் Recorded videos கொடுக்குறேன், கரெக்டா? ரைட்.
தெரியும்.
நீங்க ஏன் 499 டாக்குமெண்ட் சூஸ் பண்ணீங்க?
இப்ப பார்த்தீங்கன்னா எனக்கு பேசிக் தெரியும் சார். ஐடில வந்து வெப்சைட் எப்படி கிரியேட் பண்றோம் அதை படிச்சிருக்கேன். பட் ஆனா தியரியா எப்படி இது பண்ணணும்னு தெரியல சார். அப்புறம் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் குள்ள போகும்போது ஓரளவுக்கு நான் அதை SEO பத்தி கொஞ்சம் கேதர் பண்ணியிருந்தேன் சார் நாலேஜ். ஸோ இந்த 499ல எடுத்து இது பண்ணும்போது ஒரு நாலேஜ் கிடைக்கும் அப்படின்ட்டு தான் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணேன் சார். இப்போ 499 எடுத்துட்டு அதுக்கப்புறம் உங்ககிட்ட மெண்டர்ஷிப் எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியால போனேன். பட் 499 உங்ககிட்ட பர்ச்சேஸ் பண்ணதுக்கு அப்புறம் அந்த ஃபுல்லா டாக்குமெண்ட் பூரா பார்க்கும்பொழுது அது எப்படி ஃப்ளோ, இந்த ஃப்ளோ ஆஃப் வாட்டர் சொல்லுவாங்க சார், எப்படி டிஜிட்டல் மார்க்கெட்டிங் குள்ள போய் எப்படி ஸ்டார்ட் பண்ணி எப்படி ஃபினிஷ் பண்றோங்கிற அந்த கண்டென்ட் பூராமே இருந்தது. ஸோ அதை நான் யூட்டிலைஸ் பண்ணிட்டேன் சார்.
பேசிக்ஸ்ல இருந்து அட்வான்ஸ் வரைக்கும் இருந்தது.
இருந்தது சார்.
இந்த 499 ரூபா தானே, இதுக்குள்ள குவாலிட்டியா இருக்குமாங்கிற சந்தேகம் வரலையா உங்களுக்கு?
நான் இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸா உங்களோட வீடியோஸ் பார்த்தேன் சார். ப்ரீவியஸா யூடியூப்ல பார்த்தேன் உங்க ஸ்டூடெண்ட்ஸ் ரிலேட்டடான உங்களோட ஸ்பீச் வந்து ஜென்யூனா இருந்தது. நீங்க உங்களோட லைஃப் ஹிஸ்டரி சொல்லும் போது ஜென்யூனா இருந்தது. ஸோ கண்டிப்பா நான் இவர்கிட்ட தான் படிச்சாகணும். நிறைய இன்ஸ்டிடியூட் கால் பண்ணாங்க, இந்த இன்டர்ன்ஷிப் எல்லாம் பண்ணலாம் அப்படின்னு கேட்டாங்க. பட் ஆனா எனக்கு நாலேஜ் இல்லாம எப்படி போய் இது பண்றது, நமக்கு அவங்க எப்படி நமக்கு சொல்லி தருவாங்க, எப்படி கைட் பண்ணுவாங்க, நம்ம படிச்சது ஒரு மெத்தடு, பட் அவங்க சொல்லி கொடுக்கறது எப்படிங்கிறது எனக்கு கன்ஃபியூஸா இருந்தது. பட் உங்களோட வீடியோ பார்க்கும்போது, இந்த யூடியூப் பார்க்கும்போது அதுல ஒரு கிளாரிட்டி கிடைச்சது சார். நீங்க ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட பேசும்போது அதெல்லாம் ஒரு கிளாரிட்டி கிடைச்சது. அதே போல நீங்க ஜென்யூனா இருக்கீங்கிறது எனக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆச்சு. ஸோ இந்த 499 எடுக்கலாம் அப்படிங்கிறது இது பண்ணிட்டேன் சார்.
நான் ஏன் இந்த கேள்வி கேட்டேன் அப்படின்னா, 499 ரூபாய்க்கு என்ன வந்துட போகுது உள்ள அப்படின்னு நினைக்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க.
Yes sir, yes sir.
25,000 rupees கொடுத்தோம்னா நல்லா நல்லா சொல்லிக் கொடுப்பாரோன்னு நினைப்பாங்க.
ஆமாங்க சார், ஆமாங்க.
25,000 ருபீஸ் கொடுத்தா நான் பர்சனல் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேன். இன்னைக்கு நம்ம இன்டர்வியூ பேசுறது எப்படி பேசுறோமோ இதே மாதிரி டெய்லி ஒரு மணி நேரம் அவங்க கூட நான் உட்காந்து பேசி ஸ்பெண்ட் பண்ணி அவங்க ப்ளஸ் மைனஸை புரிஞ்சு அவங்களுக்கு கைட்லைன்ஸ் கொடுத்து அவங்க இந்த இண்டஸ்ட்ரியில உருவாக்கி அப்படின்னு சொல்லிட்டு I spend special time with people, to be very frank.
Yes sir. Yes sir.
அதுதான்.
நான் உங்களை ஃபாலோ பண்ணிட்டே தான் இருக்கேன் சார்.
பட்
நீங்க எந்த வீடியோ பார்த்தாலும் போட்டாலும் யூடியூப்ல போட்டாலும் ஃபாலோ பண்ணிட்டே இருப்பேன்.
ஓகே,
எப்ப டைம் கிடைக்குதோ அப்ப பாத்துருவேங்க சார்.
சிறப்பு சிறப்பு, சரியான
அதனால எனக்கு 499 எடுக்கும்போது எனக்கு கண்டிப்பா இவரு கொஞ்சம் நல்லா கைட் பண்ணுவாரு அப்படிங்கிற நம்பிக்கையில தான் உள்ள போனேன். அதே போல அந்த கண்டென்ட்டை ஃபுல்லாவே நான் ஒரு கேதர் பண்ணிட்டேன் சார். எப்போ டைம் கிடைக்குதோ ஒர்க் போயிட்டு வந்து ஈவினிங் வந்து உங்களோட கண்டென்ட்டை படிப்பேன். ஒவ்வொரு டாபிக்ஸை கவர் பண்ணுவேன் சார். அது அப்போ கவர்.
முக்கியமான விஷயம். இதுதான் முக்கியமான விஷயம். நீங்க ஒர்க்குக்கு போயிட்டு வந்து ஃப்ரீ டைம் கிடைக்கும் போது அந்த டாக்குமெண்ட்ல கூட வீடியோஸும் பார்ப்பீங்க இல்லையா?
Yes sir, yes sir. இப்போ அப்புறம் ரீசெண்டா கொஞ்சம் ஃபேமிலியில கொஞ்சம் அப்பாவுக்கு வந்து உடம்பு சரியில்லை சார். ஸோ அதனால வீட்டில் இருக்கிற மாதிரி இருக்குங்காட்டி நான் அந்த வீடியோஸை குயிக்காவே எல்லாம் பார்த்துட்டேன்.
ஓகே, ஸோ அப்பாவுக்கும் உடல்நிலை சரியில்லாத டைம்ல வேலைக்கு போக முடியல. ஆனா அந்த நேரத்தை பயன்படுத்தி இந்த வீடியோஸ் வந்து குயிக்கா பார்த்து முடிச்சிட்டீங்க.
ஸ்டார்ட் பண்ணும்போது ஒர்க் போயிட்டு இருக்கேன்.
சரிங்க.
அப்போ பாத்தீங்கன்னா சண்டே வந்து பார்ப்பேன் உங்களோட வீடியோ. உங்களோட வீடியோ பார்த்து ஒரு 4 நோட் எழுதி முடிச்சிட்டேன் சார்.
4 நோட்டு எழுதி
எப்படி அதுக்கு என்னென்ன என்னென்ன இது சொல்லியிருக்கீங்க, என்னென்ன டூல்ஸ் யூஸ் பண்ணியிருக்கேங்கிறத எல்லாமே ஒரு 4 நோட்டை ஃபினிஷ் பண்ணிட்டேன் சார். கண்டென்ட் வந்து ரொம்பவுமே யூஸ்ஃபுல் தான் எனக்கு. அப்புறம் ஃப்ரீ டைம் எஸ் சார்.
நீங்க நோட்ஸ் எடுத்து வச்சிருக்கீங்க,
சண்டேவிலலாம் பார்த்தீங்கன்னா உங்களோட வீடியோ பார்ப்பேன். ஒரு நாளைக்கு ஒரு வீடியோ, ஒரு டாபிக் வீடியோ பார்த்துட்டு அதை எப்படிங்கிறத மற்ற இன்டர்நெட்லயும் கேதர் பண்ணுவேன். பட் ஆனா பேசிக்கா கேதர் பண்ணிட்டு மற்றதெல்லாம் உங்க வீடியோல இருக்கிறத அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பா ப்ராசஸ் பண்ணுவேன்.
புரிஞ்சுக்கிட்டு அதை செயல்முறைப்படுத்துறது.
Yes sir, yes sir.
கரெக்டுங்க.
அப்புறம் ரீசெண்டா எனக்கு அங்க வீட்டுல இருக்கிற அந்த சுச்சுவேஷன் வரும்போது உங்களோட மற்ற வீடியோஸும் ஃபுல்லா கவர் பண்ணிட்டேன் சார். உங்க வீடியோ பார்க்கும்போது.
டயத்தை எஃபெக்டிவா யூஸ் பண்ணிருக்கீங்க.
Yes sir, yes sir. கண்டிப்பா.
நான் எதுக்காக இந்த டாக்குமெண்ட் உருவாக்கணும்னோ அதை கரெக்டா பயன்படுத்திட்டீங்க.
கண்டிப்பா சார், கண்டிப்பா.
ஏன்னா நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. முக்கியமான இந்த 499 டாக்குமெண்ட் உருவாக்குனதுக்கான அடிப்படை காரணம் வந்து பாத்தீங்க அப்படின்னா, என்னால 5000 ரூபா கூட கொடுத்து உங்ககிட்ட படிக்க முடியாது, என் சூழ்நிலை சரியில்லைன்னு சொல்றவங்களுக்காக இந்த 499. பட் இந்த 5000 ருபீஸ் டாக்குமெண்ட்லயும் இதே ரெக்கார்டட் வீடியோ தான் இருக்கு.
Okay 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 sir.
ஆனா அது WhatsAppல நீங்க படிப்பீங்க, ஆட்டோமேட்டிக்கா மெசேஜ் அனுப்பி அது மூலியமா படிப்பீங்க. பட் உங்களுக்கு டவுட்னா நான் கிளாரிஃபை பண்ணுவேன்.
Yes sir.
But 499ல அது கிடையாது. ரெண்டு Correct.
Okay.
And 499 sir, இந்த 5000 ருபீஸ் டாக்குமெண்ட் உருவாக்குனதுக்கான முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சப்போர்ட் வேணுங்கிறவங்களுக்கும் ப்ளஸ் என்னுடைய சப்போர்ட்ல படிக்கணும், என்னோட கைட்லைன்ஸ்ல படிக்கணும்னு நினைக்கிறவங்க. ரைட். இப்போ எனக்கு ஒருத்தர் Message அனுப்புறாருன்னா, அவர் எனக்கு ஒரு நைட்டு 11 மணிக்கு அனுப்புறாருன்னா 11 மணிக்கு இந்த டாபிக் மெசேஜ் அனுப்பிச்சிருப்பாரு.
Okay.
அப்போ அவர் இந்த டாபிக் படிச்சுட்டு இருக்காருன்னு எனக்கு தெரியும். அப்போ அவர் கால் பண்ணி பேசும்போது அந்த டாபிக் சம்மந்தப்பட்ட டவுட்டை கிளாரிஃபை பண்ண முடியும். அப்போ என்னுடைய மானிட்டரிங்ல அவங்க படிப்பாங்க. ரைட், அது ஒன்று இருக்கும். ஸோ அதனால வந்து that is actually around 5000 rupees அப்படின்னு சொல்லிட்டு. சிறப்பு.
Okay okay.
இப்போ இந்த 499 ருபீஸ் டாக்குமெண்ட்ல வாங்கி படிச்ச உங்களுக்கு இது என்ன வேல்யூ ஆட் உங்களுக்கு பண்ணியிருக்குன்னு நினைக்கிறீங்க? வேற ஏதாச்சும் ஆஃபர் ட்ரை பண்ணீங்களா, கிடைச்சதா, இல்லை நீங்க என்ன பெனிஃபிட் அடைஞ்சீங்க, ஏதாவது சொல்ல முடியுமா?
கிடைச்சது சார். இது நான் நிறைய ஃப்ரீலான்சிங் பண்ணிட்டு இருக்கேன் சார். வெப்சைட் இங்க என் ஃப்ரெண்டு மூலியமா வந்து வெப்சைட்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்கேன் சார். ஃப்ரெண்ட்ஸ் இந்த சர்க்கிள் இருக்க.
நான் சரியா புரிஞ்சுட்டேன் அப்படின்னா உங்களுக்கு ஏற்கனவே இந்த வெப்சைட் கிரியேட் பண்றதை பத்தில தெரியும், கரெக்டுங்களா?
தெரியுங்க சார்.
அந்த நாலேஜும் இருந்தது.
அதனால
அது கூட சேர்ந்து இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங் நாலேஜும் கிடைச்ச உடனே நீங்க அதை ஃப்ரீலான்சிங்கா பண்றதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி அமைஞ்சிருச்சு இல்லையா?
ஆமா சார், கண்டிப்பா. ப்ரீவியஸா எனக்கு வெப்சைட் மார்க்கெட்டிங் பத்தி மார்க்கெட்டிங்லேயே இருந்தேன் சார். அதனால அது தெரிஞ்சது என்னது. பட் ஆனா உங்க வீடியோ கிடைக்கிறதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா எப்படி போறதுன்னு எனக்கு தெரியல.
தெரியல.
எப்படி கிளைண்ட் அப்ரோச் பண்றது, எப்படி நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பா நம்ம அவங்களோட பிசினஸ் ஆன்லைன் கொண்டு போறது, அது வந்து எனக்கு ஒரு கைட்லைன் தெரியல சார். அது எப்படி கொண்டு போறது, எப்படி உள்ள போறதுங்கிறது தெரியல. பட் உங்க வீடியோ பார்க்கும்போது எனக்கு அந்த புரிஞ்சது சார். எப்படி ஸ்டார்ட் பண்ணலாம், சோசியல் மீடியா மார்க்கெட்டிங் எப்படி பண்ணலாம், சர்ச் இன்ஜின் ஆப்டிமைசேஷன் எப்படி பண்ணலாம், சர்ச் இன்ஜின் ஆப்டிமைஸ் மார்க்கெட்டிங் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறது கிளியர் கட்டா புரிஞ்சது சார் அந்த வீடியோல இருந்து.
இந்த இடத்துல நான் ஒரு உண்மையை சொல்லி ஆகணும். நீங்க சொல்றீங்க கிளியர் கட்டா புரிஞ்சது, ஸ்டெப் பை ஸ்டெப்பா கிடைச்சது அப்படின்ட்டு. ஆக்சுவலா நான் அவ்வளவு கிளியரெல்லாம் நான் கொடுக்கல, ஸ்டெப் பை ஸ்டெப்பெல்லாம் கொடுக்கல. பட் விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நான் சொல்லிக் கொடுக்குற இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பா போறதுக்கு ஹெல்ப் பண்ணிருக்கு.
Yes sir.
Right. உங்களுக்கு அந்த இன்ஃபர்மேஷன் வந்து கம்ப்ளீட்டா கிடைச்ச உடனே ப்ரொசீட் பண்ண முடியுது. ஏன்னா நான் நிறைய பேர்த்திட்ட பேசியிருக்கேன். அவங்க அந்த ஸ்டெப் பை ஸ்டெப் அப்படின்னு சொன்னோடனே அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா, இந்த இடத்துல ஓகே பட்டன் கிளிக் பண்ணலாமா, இந்த இடத்துல சப்மிட் பட்டன் கிளிக் பண்ணலாமான்னு நான் சொல்லணும்னு எதிர்பார்ப்பாங்க. இன்னும் ஒரு சில பேர்லாம் ஃபேஸ்புக் அக்கௌண்ட் எப்படி கிரியேட் பண்ணணும்னு நீங்க சொல்லவே இல்லை அப்படின்னா,
Yes sir.
இப்ப அக்கௌண்ட் உருவாக்குறதுக்கெல்லாம் கூட ட்ரைனிங் வேணும்.
Yes sir. Yes sir.
அட்வான்ஸ்டா சொல்றதுல ஒரு அர்த்தம் இருக்கு, கரெக்டா? ரைட். ஸோ அந்த மாதிரி ஒரு சில கான்செப்ட்ஸுமே இருக்கு.
கண்டிப்பா sir.
அதனால இந்த இடத்துல நான் ஒன்று சொல்லி ஆகணும், ஸ்டெப் பை ஸ்டெப்புங்கிறது வந்து என் கோர்ஸ்ல கிடையாது, to be very frank.
Yes.
But அந்த நாலேஜ் என்ன செய்யணுங்கிறது தேவையான சரியான கைட்லைன்ஸ் இருக்கு.
But
அதை நான் கரெக்டாக சொல்லிடுறேன். ஏன்னா இந்த வீடியோ பார்க்குறவங்க ஸ்டெப் பை ஸ்டெப் அப்படின்னு நினைச்சோடனே அவங்க 500 ரூபா போட்டு வாங்கினாலும் அது வேஸ்ட் தானே அவங்களுக்கு.
yes sir, yes sir.
கரெக்டுங்க?
எனக்கு அந்த ப்ரீவியஸ் நான் படிச்சங்காட்டி எனக்கு இதை ஈஸியா அடாப்ட் பண்ணிட்டேன், புரிஞ்சது சார், புரிஞ்சது.
இல்லை புரிஞ்சுது எனக்கு. அதான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, maheswaran அப்படிங்கிற ஒருத்தருக்கு நம்மளுடைய கண்டென்ட் வந்து சப்போர்ட் பண்ணியிருக்கு.
பட் ஆனா
ஸோ இதே தான் மிஸ்டர் நிர்மல்குமாருக்கும் நான் சப்போர்ட் பண்ணி மென்டர்ஷிப் ப்ரோக்ராம்ல அவருடைய ஆரம்ப காலத்துல நான் மென்டர்ஷிப் கொடுத்தப்போ yes it was good. But அதுக்கப்புறம் வளர்ந்ததுக்கு காரணம் அவருடைய திறமை.
சார்.
அதே மாதிரி கார்த்திகா பன்னீர் எடுத்துக்கோங்க, இன்னைக்கு வந்து ஏஜென்சி ரன் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி மிஸ்டர் ஹரிகிருஷ்ணன் சொல்லி பார்த்தீங்கன்னா ஃபியூல் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் சொல்லி அவர் வந்து ரன் பண்ணிட்டு இருக்காரு. ஸ்டூடெண்ட் ஆரிஃப் இப்போ என்கிட்ட இன்னுமே என்கிட்ட கான்டாக்ட்ல இருக்காரு, இடையில Q&A பண்ணிட்டு இருக்காரு என் கூட. ரைட். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இன்ஃபேக்ட் I think Aravind அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர், தென் முரளிகிருஷ்ணன். இப்போ லிஸ்ட் எடுத்தோம்னா போயிட்டே இருக்கும். இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு சார் ஏன் சார் என் பேரை சொல்லணும்னு யாரும் கேட்ட போறாங்க?
என்னோட பேரை நீங்க சொல்ல சார். நானும் உங்க
கண்டிப்பா சொல்லணும், கண்டிப்பா கண்டிப்பா சொல்லணும். maheswaran, நீங்க எஸ்டாப்ளிஷ் ஆகும்போது ஃபர்தரா நீங்க ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா இதே மாதிரி வீடியோ காலில் கனெக்ட் ஆகி எப்படி ஆரிஃப் வந்து எங்கிட்ட கேட்டுட்டு இருக்காரோ அதே மாதிரி நீங்களும் you can connect with. I am open to connect with anybody who is a dreamer, who has a plan.
Okay okay.
Right. அது எந்த விதத்துலையுமே தப்பு கிடையாது. ஏன்னா அசோசியேட் ஆனால் தான் உங்களுக்கு வந்து க்ரோத் இந்த இடத்துல.
Yes sir, yes sir.
சரிங்களா?
நானும் இது முடிச்சுட்டு இது ஏஜென்சி ரன் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவுக்கு வந்துட்டேன் சார். ஸோ உங்களோட mentorship.
அந்த இடத்துல தான் உங்களுக்கு இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வரும்போது நான் அந்த மென்டர்ஷிப் ப்ரோக்ராம் இந்த 10,000 சொல்றேன் இல்லையா, அது நான் சஜஸ்ட் பண்ணுவேன் நிறைய பேருக்கு. ஏன்னா உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் நாலேஜும் சப்ஜெக்ட் நாலேஜும் கிடைச்சிருச்சுன்னா அப்புறம் நான் சொல்றது உங்களுக்கு புரியும்.
Okay sir.
அப்ப நீங்க என்கிட்ட கால் பண்ணும்போது சார் நான் ஒரு கிளைண்ட் மீட் பண்ண போறேன், இந்த கிளைண்ட் வந்து இந்த ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்றாரு, இவருக்கு இதெல்லாம் பண்ணலாம்னு இருக்கேன் சார், வேற என்ன பண்ணலாம்னு கேட்டப்போ நான் இன்னும் 2 பாயிண்ட் சேர்த்து சொல்லும்போது உங்களுக்கு அது புரியும்.
Okay.
ஏன்னா நீங்க இந்த கண்டென்ட்டை பார்த்துருக்கிறவங்க.
Yes sir.
But ஒருவேளை கண்டென்ட்டை பார்க்காம நீங்க வந்திருந்தீங்க அப்படின்னா நம்ம சொல்றது உங்களுக்கு புரியாது. அப்புறம் மென்டர்ஷிப்ல உட்காந்து நான் ஒன்று ஒன்றா சொல்லிக் கொடுக்க வேண்டியதா இருக்கும். அது ரொம்ப கஷ்டம்.
ஆமா சார்.
தப்பு கிடையாது. அப்ப ஒன்னும் சொல்லிடுவேன், ஏற்கனவே 10,000 வாங்கியிருக்கேங்க உங்ககிட்ட, மீதி 15,000 பே பண்ணிட்டு தயவு செய்து முழு ப்ரோக்ராம் எடுத்துக்கங்க அப்படின்றேன்.
நான் கண்டிப்பா இந்த ஒரு 1 மந்த் முடிஞ்சதுக்கு அப்புறம் எல்லா ஒர்க்கும் கொஞ்சம் பெண்டிங் இருக்கு சார் ப்ரீவியஸ் கம்பெனில. அப்புறம் ஸோ உங்ககிட்ட மென்டர்ஷிப் எடுத்துட்டு ஏஜென்சிக்கு வந்து பிராண்ட் எல்லாம் சூஸ் பண்ணிட்டேன் சார். ஃபுல் டைம் அது பண்ணிடலான்ட்டு ஐடியாவில் தான் இருந்தேன் சார். உங்க எப்படியும் கண்டிப்பா உங்களோட மென்டர்ஷிப் எடுத்தாகணும்.
இல்ல I am ஓப்பனுங்க. See to be very frank, உங்ககிட்ட சொல்றதுக்கு எந்த வித்தியாசமும் கிடையாது. நாங்க சின்ன வயசுல இருக்கும்போது இதே இதுவும் வாழ்க்கையில சாப்பாட்டுக்காக கஷ்டப்பட்டுட்டு தான் நாங்க எங்க சொந்த ஊர் விட்டுட்டு திருப்பூர் போனோம்.
Okay okay okay
அப்போ எனக்கு நல்லா தெரியும் நான் எந்த அளவுக்குலாம் சாப்பாடு கஷ்டப்பட்டேன், காசு கஷ்டப்பட்டேன். என்னைய பள்ளிக்கூடத்தை சேர்க்கிறதுக்கெல்லாம் எப்படி நான் எனக்கு யார் யாரெல்லாம் எனக்கு வந்து என்னைய வளர்த்தவணும்னு நினைச்சாங்களோ அவங்கெல்லாம் அவங்க எனக்கு விட்டு கொடுத்ததுனாலதான் இன்னைக்கு நம்ம இருக்கிற இடம். அதனால ரொம்ப நல்லாவே தெரியும். அது ஒண்ணு இருக்குங்க. மோரோவர் நீங்க முன்னேறணும்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா எங்களை மாதிரி ஆளுங்க கண்டிப்பா உங்களை சப்போர்ட் பண்ண வருவாங்க.
okay.
இந்த முடிவு உங்களுடைய.
கண்டிப்பா சார்.
நான் வந்து உங்க பின்னால தொங்கிட்டு இருக்க முடியாது. எதுக்காக அந்த 10,000 ரூபாய்க்கு 25,000 ரூபாய்க்கும் தொங்கிட்டு இருக்க முடியாது. முடிவு உங்களுடையது. நீங்க டெசிஷன் எடுத்துட்டீங்கன்னா உங்க கூட சேர்ந்து டிராவல் பண்ணி உங்க கூட கைகோர்த்து நடக்கிறதுக்கு நாங்கள் ரெடி. அதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் ஆரிஃப்.
Yes sir.
சரிங்களா? 6 வருஷம் கழிச்சு இன்னமும் நம்மகிட்ட கான்டாக்ட்ல தொடர்புல இருந்து வந்து போறது. இப்ப ரீசெண்டா நம்மளுடைய புதினி அப்படிங்கிற கீ பிராண்டு, அந்த லேடியோடைய பிராண்டு, இது எல்லாமே எஸ்டாப்ளிஷ் ஆகிறாங்க அப்படின்னா அவங்க எடுக்கிற முயற்சிக்கு நம்ம கூட நிற்கிறோம். இதுதான் உண்மை.
சிறப்பு. ஸோ இப்போ இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங் அப்படிங்கிற ஒரு ஃபீல்டு உள்ள வந்ததுக்கு பிறகும் இதை வந்து நீங்க ஏஜென்சி மாதிரி எடுத்து பண்ணணும்னு சொல்லியிருக்கீங்க. ரைட். அண்ட் அது மீறி போக உங்களுக்கு ஏற்கனவே கொஞ்சம் ட்ரெடிஷ்னல் மார்க்கெட்டிங் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்திருக்கு, ப்ளஸ் கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட நாலேஜ், வெப்சைட் டெவலப்மெண்ட் பற்ற நாலேஜ் இருந்திருக்கு. நான் சரியா புரிஞ்சுட்டேன் அப்படின்னா இந்த நாலேஜ் எல்லாத்தையுமே இன்டர்நெட்ல வந்து ஒரு பிசினஸா மாத்துறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்ச உடனே நீங்க ஃப்ரீலான்சிங் ஆரம்பிச்சிட்டீங்க.
Yes sir, yes sir.
இதான் நடந்தது இல்லையா?
Yes sir, கண்டிப்பா சார். நான் ட்ரெடிஷ்னலா பாத்தீங்கன்னா நான் எல்லா மார்க்கெட்டுமே பண்ணியிருக்கேன் சார்.
ரொம்ப சந்தோஷம்
கேம்ப்ல ரன் பண்ணியிருக்கேன். பீப்புளுக்கு டைரக்டா கேதர் ஆகிற இடத்துல போயிட்டு பேம்ப்ளெட் கொடுத்துருக்கேன். ஒரு நாள் ஃபுல்லா கொடுத்துருக்கேன். மார்க்கெட்ல போய் பேப்பர்ல கேதர் பண்ணியிருக்கேன். அடிமட்ட லெவல்ல ட்ரெடிஷ்னல் மார்க்கெட்டிங் பண்ணியிருக்கேன் சார்.
பண்ணியிருக்கீங்க.
பட் ஆனா அதுல எவ்வளவு க்ரோத் இருந்ததுன்னா கண்டிப்பா கிடையாது சார். நான் கேரியர் ஸ்டார்ட் பண்ணும்போது 8,000 ஸ்டார்ட் பண்ணேன்.
ஸோ
இப்போ அப்படியே ஸ்டெப் பை.
என்னுடைய சஜஷன் என்னவா இருக்கும் அப்படின்னா, டிஜிட்டல் மார்க்கெட்டிங்ல 499ல you are started. உங்களுக்கு அந்த 499 போதும் நீங்க நினைக்கிறீங்கன்னா அதை நான் அப்ரிஷியேட் பண்றேன். பட் இப்போ என்னோட வீடியோ ஃபாலோ பண்ற மாதிரி இன்னமும் இண்டஸ்ட்ரியில இன்டர்நேஷனல் மார்க்கெட்டர்ஸ் இருக்காங்க. International marketers Brian Dean, Neil Patel, அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஐயோ, இன்னொரு பர்சன் இருக்காரு. அவர் வந்து டிஜிட்டல் மார்க்கெட்டிங்னு சொல்ல முடியாது, பட் ஒரு பிஸ்னஸ் ஓனருக்கு தேவையான மைண்ட் செட் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத வந்து அவர் வந்து சொல்லியிருப்பார். இன்ஃபேக்ட் சக்ஸஸ்ஃபுல் டிஜிட்டல் மார்க்கெட்டர்ஸ்னு ஆன்லைனில் தேடும்போது நிறைய பேர் வருவாங்க. அவங்களுடைய வீடியோஸ் நீங்கள் பார்க்கும்பொழுது, அவங்களுடைய கண்டென்ட் நீங்கள் பார்க்கும்பொழுது இன்னும் நீங்கள் வந்து பெட்டராக வந்து நாலேஜ் கேதர் பண்ணணும். நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, மேபி நீங்கள் உங்கள் இண்டஸ்ட்ரியை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு நானும் என் கண்டென்ட்டும் ஒரு கண்டிப்பாக காரணமாக இருக்கலாம்.
கண்டிப்பா சார்.
பட் நீங்க வந்து
உங்களோட ஸ்டூடெண்ட்னு சொல்லிக்கிறது எனக்கும் பெருமை சார்.
ரொம்ப சந்தோஷம் எனக்கு எப்பொழுதுமே welcome. சரிங்களா? நம்பரை பதிவு பண்ணிக்கோங்க. அதே மாதிரி எவ்வளவு சீக்கிரம் என்னையெல்லாம் பைபாஸ் பண்ணிட்டு நீங்க ஃபேமஸ் ஆகிறீங்களோ அந்த அளவுக்கு நல்லது.
Okay sir.
சரிங்களா? ரைட். ஸோ இப்போ ஒருத்தர் வந்து கத்துக்கிறீங்க அப்படின்னா learn from the master
கண்டிப்பா sir.
and exceed them. இதுதான் உங்க பாலிசியா இருக்கும்.
ஓகே.
மீன்ஸ் எங்ககிட்ட இருந்து லேர்ன் பண்றீங்கன்னா எப்பவுமே எங்ககிட்ட இருந்து லேர்ன் பண்ணிட்டு இருக்க கூடாது. இப்போ எங்கிட்ட இருந்து லேர்ன் பண்ணிட்டீங்களா, டக்குன்னு இன்னொரு டிஜிட்டல் மார்க்கெட்டரை ஃபாலோ பண்ணி அவர்கிட்ட கூடிய பெஸ்ட் ப்ராக்டிசஸ் எடுங்க. அப்புறம் அடுத்தடுத்து அப்படி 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 அப்புறம் அவங்ககிட்ட இருந்து ஐடியாஸ் எடுத்து நீங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணி கீப் டேக்கிங் ரிசல்ட்ஸ். நீங்கெல்லாம் எங்களை ஓவர்டேக் பண்ணி போகணும். ஏன்னு கேட்டீங்கன்னா, நீங்க இண்டஸ்ட்ரிக்குள்ள ஒர்க் பண்ண போறீங்க, நாங்க இண்டஸ்ட்ரிக்குள்ள ட்ரெயின் பண்றோம்.
Yes sir.
எங்களுக்கு வந்து மகேஷ்குமார் மாதிரி, அதே மாதிரி நிர்மல் மாதிரி, இல்லை கார்த்திகா மாதிரிலாம் போதும் பொண்ணு மாதிரி பீப்புள் எல்லாம் உருவாக்குறதா எங்க வேலையே.
கண்டிப்பா சார். கண்டிப்பா.
ஆனா நீங்க அப்படி இல்லை, நீங்க ஃபீல்டுல இறங்கி செய்ய போறவங்க. இன்னைக்கு டிஜிட்டல் மார்க்கெட்டிங் ஃபீல்டுக்குள்ள பாத்தீங்க அப்படின்னா, சார் நான் ஏஜென்சிட்ட கொடுத்தேன் சார், பட் பெருசா ரிசல்ட் இல்லை சார்னு சொல்றவங்க தான் அதிகம்.
அந்த ரிசல்ட் நம்ம நல்லா கொடுத்தோம் அப்படின்னா we will win the race.
Okay sir.
Good. So thank you so much for your time. ஒதுக்கி வச்சு நம்ம ஒரு 5 நாளாக பிளான் பண்ணோம் அந்த இன்டர்வியூ கொடுக்கலாம்னு சொல்லிட்டு, இல்லைங்களா?
இந்த இன்டர்வியூக்கு தான் மற்ற ஷெட்யூல்ஸ் எல்லாம் இன்னைக்கு வந்து போஸ்ட்பான் பண்ணிட்டு நான் ஈவினிங் வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் சார் இந்த interview.
Very good, very nice. ரொம்ப சந்தோஷம்,
உங்களை மீட் பண்ணி டைரக்டா பேசுறது வந்து எனக்கு ரொம்பவுமே ரொம்பவுமே ஹாப்பியா இருக்கு சார்.
ரொம்ப சந்தோஷம். இந்த digital marketing course 499 படிக்கணும்னு நினைக்கிறவங்க, இல்லை படிக்க நீங்க 25,000 சஜஸ்ட் பண்ணுவீங்களா, இல்லை 5,000 WhatsApp driven suggest பண்ணுவீங்களா, இல்லை 499 சஜஸ்ட் பண்ணுவீங்களா? யார் இந்த 499 கோர்ஸ் எடுத்து படிக்கணும்னு நீங்க சொல்லுவீங்க?
இப்போ இந்த இன்டர்நெட் பத்தியும் தெரியாதவங்க, வெப்சைட், ஃபேஸ்புக் அக்கௌண்ட் நீங்க சொன்னீங்கல்ல சார், ஃபேஸ்புக் அக்கௌண்ட் கூட ஓபன் பண்ண தெரியாதவங்க வந்து கண்டிப்பா 25,000 எடுக்கிறது நல்லது சார். சப்போஸ் நீங்க நாலேஜ் எல்லாம் கேதர் ஆயிருக்கீங்க, ஒரு ஐடி ஸ்டூடெண்டா இருக்கீங்க அப்படின்னா நீங்க வந்து 499 எடுக்கலாம், 5000 எடுக்கலாம் சார். எனக்கு வந்து ஆல்ரெடி கேதர் பண்ணங்காட்டி எனக்கு ஈஸியா அடாப்ட் பண்ணிக்கிறதுக்கு ஈஸியா புரிஞ்சுது சார். உங்களோட வீடியோஸ் பாத்தீங்கன்னா ஈஸியா புரிஞ்சுது. ஆல்ரெடி நான் இந்த வரக்கு முன்னாடியே 1 இயர்க்கு முன்னாடி இருந்தே டிஜிட்டல் மார்க்கெட்டிங்னா என்ன அப்படிங்கிறது ஸ்டெப் பை ஸ்டெப் அந்த நெட்ல பார்த்து ஒரு இன்டர்ன்ஷிப் மாதிரி எல்லாம் போயிருக்கேன் சார். ஸோ அதனால எனக்கு 499ங்கிறது வந்து ஈஸியா புரிஞ்சிருச்சு. சப்போஸ் இப்போ டிஜிட்டல் மார்க்கெட்டிங் எப்படி பண்றது, டிஜிட்டல் நாலேஜ் இல்லாதவங்க, நெட் சிஸ்டம் யூஸ் பண்ண தெரியாதவங்க, ஃபேஸ்புக் அக்கௌண்ட், சோசியல் மீடியா பக்கம்லாம் போகாதவங்க இந்த 25,000 எடுக்கிறது ரொம்பவுமே நல்லது சார்.
ஓகே, நான் இப்ப சரியா புரிஞ்சுட்டேன் அப்படிங்கிற பட்சத்துல யாருக்கு வந்து நிறைய சப்போர்ட் தேவைப்படுதோ அவங்க 25,000 எடுத்துருங்க.
கண்டிப்பா சார், கண்டிப்பா சார்.
யாருக்கு வந்து நான் படிச்சா புரிஞ்சுக்குவேன், நான் ஒரு செல்ஃப் லேர்னர், நானே படிச்சு நானே முயற்சி செய்யக்கூடிய கேரக்டரா இருந்தீங்கன்னா 499 இல்லைன்னா 5,000 எடுத்துக்கன்னு சொல்லுவாங்க.
Yes sir. அதுக்கப்புறம் எப்படி ஃபீல்ட்ல வந்து ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிற நாலேஜ் கேதர் பண்ணணும்னா நீங்க 10,000 அந்த மென்டர்ஷிப் எடுக்கணும்.
நான் பிளான் பண்ணி இந்த இதெல்லாம் லான்ச் பண்ணது நல்லதுதான்.
நல்லதுதான் சார். எப்போ
வண்டர்ஃபுல் மகேஷ், சிறப்பு. இப்போ இந்த பர்டிகுலர் காணொலியில நான் இதை வந்து யூடியூப்ல பப்ளிஷ் பண்ணுவேன்.
எங்கிட்டயும்
ரைட்?
கண்டிப்பா.
அதுல வந்து maheswaran கொடுக்கக்கூடிய சேவைகள் ஒரு ஏஜென்சி மாதிரி கொடுக்கணும்னு நினைச்சாலோ, இல்ல Amudhakumar கோர்ஸ் கொடுத்தா நல்லா இருக்கும்னு கூப்பிட்டு நான் கேட்கணும்னு நினைச்சாலோ, நான் உங்களோட தொடர்பு என்ன இந்த காணொலியில கொடுக்கலாமா?
கண்டிப்பா சார். உங்களோட ஸ்டூடெண்ட்னா நீங்க என்ன வேணாலும் கொடுக்கலாம்.
ஏன்னா அவங்க கால் பண்ணி உங்ககிட்ட பேசணும், maheswaran நீங்க சொன்னீங்க இந்த மாதிரி கிணத்துக்கடவு பக்கத்துல இருந்து சொல்றீங்கன்ட்டு, நானும் அது பக்கத்துல தான் இருக்கேன், சந்திக்கலாமான்னு ஒரு நண்பர் கேட்டாங்கன்னா வாங்க சந்திக்கலாம் நீங்க சொல்லலாம் இல்லையா?
கண்டிப்பா சார்.
ரைட். அந்த மாதிரி தொடர்புகள் உருவாகும்.
கண்டிப்பா சார்.
அதனால நேரம் ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்கிட்ட பேசினதுக்கு மிக்க நன்றி. ஒரு 490 ரூபாய் டாக்குமெண்ட் அசால்ட்டா பார்க்காம அதை ஒரு வாய்ப்பா பார்த்த உங்களுக்கு பெரிய வாழ்த்துக்கள். இன்னும் இந்த ஃபீல்டில் வளர்ந்து வரணும். நான் ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப thanks. ரொம்ப
வாழ்த்துக்கள். ரொம்ப thank you Maheswaran, நன்றி.
கண்டிப்பா. Thank you sir.